ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, நாளை விடுவதற்குள்ளாகவே இந்த வராகி அம்மாவின் வார்த்தைகளை நம்பிக்கையோட நீ கேட்டு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீனா கண்டிப்பா நாளைய நாள் உனக்கு நல்ல நாளாக, உன் வீட்டில் நல்லது நடக்கக்கூடிய நாளாக நிச்சயமாக இருக்கும் என் செல்லமே. இப்போது நீ சந்திக்கிற ஒவ்வொரு விஷயமும், உனக்கு கிடைக்கிற ஒவ்வொரு அனுபவமும் உன் வாழ்க்கையில உன்னுடைய திறமைகளை பரிசோதிக்குதுன்றதை மட்டும் புரிஞ்சுக்கோ. உன்னுடைய திறமைகளை உயர்த்தி உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காகவே இந்த வராகி அம்மா வந்திருக்கேன். இப்போது நீ சந்திக்கும் பிரச்சனைகள் மூலமாகவே உனக்கான வலிமையை கொடுக்க போறேன். புது சிந்தனையோட, புது நம்பிக்கையோட, புது முயற்சியை நீ செய்யும் போது கண்டிப்பா உன் வாழ்க்கையே புதுசாக மாறும். நாளைக்கு நீ சற்றும் எதிர்பாராத சந்தோஷமான நல்ல விஷயங்கள் உன் வீட்டில் நடக்கும்படி செய்ய போறேன். மனசுல குழப்பம் வருவது மனிதர்களுக்கு இயல்பான யதார்த்தமான ஒரு விஷயம். ஆனா என்னை நம்பி வாழும் பிள்ளைகள் மனசுல குழப்பம் வந்தா நீ அதை அமைதியோடு அணுக தயாராகு. எப்போதும் அமைதியோட எல்லா விஷயங்களையும் சமாளிக்கும் போது உன் புத்திசாலித்தனம் வெளிப்படும். உன் வாழ்க்கையில இனி ஒவ்வொரு நாளும் புதுமையையும் புத்துணர்ச்சியையும் நான் கொண்டு வருவேன். உனக்கு இருக்கும் தடைகளையும் தடங்கல்களையும் போக்கி உன் மனசுக்கு அமைதியையும் வெற்றியையும் நான் கொடுக்க போறேன். நீ எப்போதுமே நல்ல பிள்ளையா, உண்மையா, நேர்மையா, ஒழுக்கமான பிள்ளையாக, திறமைகளை அதிகப்படுத்தக்கூடிய பிள்ளையாக இரு. நீ எதிர்கொள்ளும் சிக்கல்களும் உன் வாழ்க்கையில நீ சந்திக்கிற பிரச்சனைகளும் உன்னுடைய நம்பிக்கை இன்னும் அதிகப்படுத்தும். நீ வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து துவண்டு போகவோ சோர்ந்து போகவோ கூடாது. என்ன நடந்தாலும் அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அது எல்லாவற்றையும் நம்பிக்கையோட எதிர்கொள்ள தயாராகு. உன் வாழ்க்கைங்கிற பயணத்துல இனி புதுமையான வாசல் திறக்கும். உன் வாழ்க்கைக்கு நான் ஒரு புது அர்த்தத்தை கொடுக்க போறேன். வாழ்க்கையில தோல்வி வரும்போது நம்ம தோத்து போயிட்டோம்னு நினச்சி சோர்ந்து போகாம மகிழ்ச்சியான எண்ணங்களை உனக்குள் அதிகப்படுத்து. உன் கனவை நனவாக்கி உன் வாழ்க்கைக்கான வெற்றிகளை கொடுக்க இந்த வராகி அம்மா இருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும்போது என் செல்ல பிள்ளையான நீ இப்போது இந்த இரவு நேரத்தில் எதையும் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நேத்து நடக்காததும் இன்னைக்கு நடக்காததும் நாளைக்கு நிச்சயமாக நடக்கும்னு நம்பு. நாளைய நாள் உனக்கு புதுமையான நாளாக, புத்துணர்ச்சியையும் புது வாய்ப்புகளையும் தரக்கூடிய நாளாக விடிய போது. எல்லார் முன்பாகவும் நீ ஜெயிச்சு நிற்கப் போகிறாய் என் செல்லமே.
உன் மனசுல எப்போதும் விழிப்புணர்வும் நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் தீர்மானங்களும் சிறப்பாக இருக்கும்படி பார்த்துக்கோ. தடைகளோ பிரச்சனைகளோ வரும்போது அதை எப்படி சரி செஞ்சு சமாளிக்கிறதுன்னு உன் திறமையை வெளிப்படுத்து. நீ சந்திக்கிற ஒவ்வொரு சிக்கல்களும் உன் மனசுல ஒரு புது தெம்பை உருவாக்கட்டும். உன்னுடைய எல்லா முயற்சிகளுக்கும் சேர்த்து உன் வாழ்க்கையில நான் வெற்றியை மிகப்பெரிய அளவில் தரத்தான் போகிறேன். உன் வாழ்க்கையே இனி வெற்றி நிறைஞ்சதாக இருக்க போது. உன் சோர்வையும் சோம்பலையும் போக்கி உனக்கான புத்துணர்ச்சியையும் மாற்றங்களையும் இந்த வராகி அம்மா கொடுக்க போறேன். எல்லா தடைகளையும் தாண்டி நீ வாழ்வில் ஜெயிப்பதற்கு இந்த வராகி அம்மா உனக்கு உறுதுணையாக இருப்பேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்க போது. உன் வாழ்க்கையில நீ முன்னேற்றம் அடைந்து நீ சிறப்பாக ஜெயிப்பாய் என் செல்லமே. இப்போது நீ சந்தித்த தோல்விகள் மூலமாகவே இன்னும் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றியை பெறும்படி இந்த வராகி அம்மா செஞ்சு காட்டுறேன். மனசுக்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் உனக்கு கொடுக்க வேண்டியது ஒரு தாயாக என்னுடைய பொறுப்பு தான் எனக்கு தெரியும். அதனால்தான் நீ மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில உனக்கு பிடிச்ச எல்லாத்தையும் உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்னு உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போதே நீ எதிர்கொள்ளும் சவால்களையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கான சந்தோஷத்தை தரப்போறேன். நீ செய்யும் ஒவ்வொரு புது முயற்சிக்கும் ஏற்றாற் போல உனக்கான முன்னேற்றத்தை தருவேன். இனி ஒவ்வொரு செயலிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும். தோல்வி வந்தாலும் உடனே அதுக்காக சோர்ந்து போயிடாம இது ஒரு புது தொடக்கம், புது அனுபவம் நினச்சிக்கோ. உன் மனசுல நீ புதுமையான யோசனைகளை செய்து ஒவ்வொரு பிரச்சனைக்கும் புது தீர்வுகளை புது முறையில கொண்டு வரும்போது உன் புத்திசாலித்தனமும் திறமையும் வெளிப்பட்டு அதன் மூலமா உன்னை பத்தி இந்த உலகமும் உறவுகளும் சரியாக புரிஞ்சுக்குவாங்க என் செல்லமே. ஒவ்வொரு நாளும் உன் மனசை மகிழ்ச்சியா வச்சுக்கோ. உறுதியோடும் செயல் திறமையோடும் நீ இருக்கும்போது கண்டிப்பா உனக்கான நல்லது நடந்தே தீரும். நீ செய்யும் எல்லா முயற்சிகளுக்கும் சேர்த்து உன் வாழ்க்கையில நான் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொண்டு வரப்போறேன். எப்போதும் என் செல்ல பிள்ளையான் நீ எதை நினைச்சும் கவலைப்படாம மனசுல உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் வலிமையையும் வைத்துக்கொள். உன் மனதிற்கு ஏற்ற, அதாவது நீ ஆசைப்படுறதுக்கு ஏற்றாற் போல எல்லா விஷயங்களையும் இந்த வராகி அம்மா நானே உனக்காக உருவாக்கி கொடுப்பேன். என்னை நம்பி வருபவர்கள் அனைவரையும் என்னை நோக்கி வரவழைத்தது நான் தான். அதே போல அவங்க மனசுல ஆசைகளை உருவாக்கி வச்சிருக்கிறதும் நான் தான். நீ எதை ஆசைப்படுறன்னு எனக்கு நன்றாக தெரியும் என் செல்லமே.
நீ ஆசைப்படுவதை அடைவதற்கு உனக்கு துணையாக இந்த வராகி அம்மா இருப்பேன். உன் வாழ்க்கையில இருக்கும் சிக்கல்களை போக்கி உனக்கான புது வாய்ப்புகளை நானே உருவாக்கி தர்றேன். ஒவ்வொரு நாளும் உன் மனசுல புது புது எண்ணங்கள் வரட்டும். உன் பிரச்சனைகளுக்கு புது தீர்வை கொடுத்து உன் முயற்சிகளுக்கெல்லாம் மாபெரும் வெற்றியை இந்த வராகி அம்மாவே கொடுக்க போறேன். மனசுல எப்போதும் துணிவோடும் தைரியத்தோடும் இருக்கக்கூடிய நீ ஒருபோதும் தோற்று போக மாட்டாய். உன் வாழ்க்கையில உனக்கான முன்னேற்றத்தை மிக பெரிய அளவில் நான் தரத்தான் போகிறேன். எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை தாண்டி ஜெயிக்க முடியும்னு நீ உறுதியாக நம்பு. உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உன்னை ஜெயிக்க வைப்பேன். உன்னுடைய இதயத்துல பயமோ குழப்பமோ இருப்பதற்கு பதிலாக அன்பையும் மகிழ்ச்சியையும் அமைதியையும் நம்பிக்கையும் மன வலிமையையும் நிரப்பி வச்சுக்கோ. உன் மனசுல புத்திசாலித்தனம் இருக்கும்போது தெளிவு கண்டிப்பாக உனக்கு உண்டாகும். ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவா புத்திசாலித்தனமா யோசிக்க கத்துக்கோ. நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு ஏற்ற புது வாய்ப்புகளை இந்த வராகி அம்மா நானே உனக்கு உருவாக்கி கொடுப்பேன். நீ உனக்கான முயற்சிகளை மட்டும் சரியா செய்யும்போது உன் கனவுகள் தானாகவே நனவாக மாறி உன் மனசும் மகிழ்ச்சி நிறைஞ்சதாக ஆகிடுமென் செல்லமே. குடும்ப உறவுகளுக்குள் இனி எந்த சிக்கலும் பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு உன் மன அழுத்தத்தை போக்கி உனக்கான மகிழ்ச்சியை உண்டாக்க போறேன். நீ எப்போதும் நம்பிக்கையோட எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய நல்ல மனசோட உன் வாழ்க்கையில உனக்கான கடமைகளையும் பொறுப்புகளையும் உணர்ந்து செயல்படு. அதற்கான பலனை மிக பெருசாக இந்த வராகி அம்மா உன் வாழ்க்கையில கொடுக்கிறேன். நீ சந்திக்கும் சவால்களை மீறி உனக்கான புது தெம்பை கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னுடைய பொறுப்புங்கிறத மட்டும் நீ புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கைய நீ எந்த அளவுக்கு ஆர்வத்தோடும் புது சக்தியோடும் மகிழ்ச்சியோடும் நம்பிக்கையோடும் வாழ்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கான நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில நடக்கும். அது மட்டுமல்ல, நீ நினைச்ச எல்லா காரியங்களிலும் உனக்கு வெற்றியை தர வேண்டியது ஒரு தாயாக என்னுடைய கடமைன்றது எனக்கு நல்லா தெரியும். அதனால்தான் என்னுடைய கடமைகளை நான் சிறப்பாக செஞ்சு உன் வாழ்க்கையை ஒரு பூங்காவனமாக மாற்றணும்னு முடிவெடுத்திருக்கேன். உன் மனசை வலிமையாக்கி உன் கனவுகளை சாத்தியமாக்கி உன் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும்படியும் நீ நல்ல நிலைமைக்கு உயரும்படியும் இந்த வராகி அம்மா செய்ய போறேன் என் செல்லமே. இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில புது புது சந்தோஷங்களும் புது புது அனுபவங்களும் கிடைக்க போகுது. அது மட்டுமல்ல, நீ ஜெயிக்கிறதுக்கு ஏற்றாற் போல புது வாய்ப்புகளையும் இந்த வராகி அம்மா நானே உருவாக்கி தருவேன். இனி ஒவ்வொரு நாளும் நீ நினைச்சதை விட சிறப்பாக வெற்றிகரமாக வாழப்போகிறாய். நீ எதிர்பார்த்த விஷயங்களையெல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்க இந்த வராகி அம்மா நான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. இனி எல்லா நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்க போகுது. இனி எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில வெற்றிகரமாக நடந்து முடியும். ஒவ்வொரு நாளும் உன் மனசுல அமைதியையும் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் ஆரோக்கியத்தையும் நிரப்பி வச்சுக்கோ. சிக்கல்களை சிதறடித்து உனக்கான புது சந்தோஷத்தை உன் வாழ்வில் கொடுப்பதற்காகவே இந்த வராகி அம்மா காத்துக்கிட்டு இருந்தேன். இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்.